வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மாலாமணி,
எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா?
பழைய தொண்டாதுளசி.
சரி, என்ன பிரச்சனைக்காக இந்த தொடு சிகிச்சை எடுக்கிறீங்க?
முதுகு தண்டு வலி பிரச்சனைக்காக
சரி, இல்லை குமார் சார் இந்த தொடு சிகிச்சை தரான்னு யார் சொல்லி வந்தீங்க?
பக்கத்து ஊர்லேருந்து சொல்லி வந்தோம்.
சரி, நீங்கள் மாத்திரை போடும்போது அந்த முதுகு வலியெல்லாம் எப்படி இருந்தது?
மாத்திரை சாப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
ஆ,
அதே சமயம் மறுபடியும் அது சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் வலி வந்துன்னே இருக்கும்.
திரும்ப திரும்ப அந்த வலி வரும். சரி, இந்த தொடு
சரி, இந்த சார் வந்து நல்ல மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லவும் சரி கேட்டு வந்தோம்.
சரி
சுமாராக இருக்குது, பரவாயில்ல. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கேன்.
சரி,
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது.
இந்த ஒன்றரை வருஷமா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எந்த மருந்து ஊசி போடுறது கிடையாதா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எதுக்காகவும் போடுறது கிடையாது.
எதுக்காகவும் போகிறதில்ல.
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? கஷ்டங்கள் வந்தா ஒரு தலைவலியோ ஜுரமோ அந்த வந்ததா வந்தது வரலையா தொடு சிகிச்சைக்கு அப்புறம்? சரி,
வந்திருக்கு, ஆனால் அந்த மாதிரி வரும்போது சாருக்கு ஃபோன் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம். மறுபடியும் ஆ ட்ரீட் ஃபோனில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம்.
ஃபோனில் ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பீங்க. சரி, எத்தனை நாளைக்கு ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க?
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு முடிஞ்சப்போ வாரத்துக்கு ஒரு முறை வந்தேன். இப்போ வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம்.
சரி, இப்போ உங்களுக்கு முதுகு வலியெல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சுமாராக இருக்கு.
சுமாராக இருக்குங்களா? நீங்கள் எந்த மாத்திரை மருந்தும் போடுறது கிடையாது.
சுமாராக இருக்கு. இல்லை, எந்த மாதிரி மருந்தும் போகிறதில்ல.
சரி, நீங்கள் இந்த த்ரீ இந்த தொடு சிகிச்சையை பற்றி என்னம்மா நினைக்கிறீங்க?
எப்படி?
ஏன்னா மாத்திரை போடும்போது உங்களுக்கு வலி இருந்துகிட்டே இருந்தது. இந்த தொடு சிகிச்சைக்கு அப்புறமா நீங்கள் எந்த மாத்திரையும் யூஸ் பண்ணலன்றீங்க.
ஆமாம்
ஸோ இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி, உங்கள் ஃபேமிலியிலலாம் இந்த சொல்கிறீங்களா இந்த ட்ரீட்மெண்ட் பற்றி?
சொல்கிறோம் சொல்கிறோம் அவங்க.
நம்பிக்கை இருக்கிறவங்க வராங்க.
ஆமாம், நம்பிக்கை, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் வந்துன்னு இருக்கேன்.
சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா அந்த தொடு சிகிச்சையில்? இதனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாதுங்களா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எதுவும் இல்லைங்களா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ம் சரி.